Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பெரிய வெள்ளை மீன் எப்படி வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். நானுமே இந்த மாதிரி வெள்ளை மீனை இப்போ தான் பார்க்குறேன். சின்ன சைஸு பார்த்துட்டு இது பார்க்குறப்ப வித்தியாசமாக இருக்குது. ஆனால் உண்மையாகவே இதுக்கு தலை கொஞ்சம் நீண்டு வித்தியாசமாக தான் இருந்துச்சு. அந்த அண்ணா கிட்டே கேட்டால் அவங்க இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரிஜினல் வெள்ளை மீன் இது தான் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், அதுக்கு தலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீண்டுக்கிட்டு தானே இருக்குது. இப்போ வந்து அவங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட கட குடு குடுன்னு மீன் வெட்டி தராங்க. இவங்கள்ட்ட நம்ம எந்த பெரிய மீன் கொண்டு கொடுத்தாலும் உடனே வெட்டி தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் சின்ன சைஸ் மீன் வந்து பொரிக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறாங்க இல்லை, அதுவுமே இவங்க ஹோட்டலுக்கெல்லாம் நிறைய பல்காக க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து தான் இந்த கடையை நடத்துகிறாங்க. உங்களுக்கும் மண்டே மார்க்கெட் போனீங்க மீன் வெட்டணுன்னா இந்த அண்ணா கிட்ட கொண்டு கொடுங்க. இந்த அண்ணா பேர் செல்வன். எந்த பெரிய மீன் கொடுத்தாலும் சுர சுர வெட்டி தந்துடுவாங்க. நடு முள்ளேருந்து அந்த மீனை அழகாக வெட்டி எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், தலையிலேருந்து அந்த மேல்பாக மீனை மட்டும் வெட்டி செப்பரேட் பண்ணி எடுக்கிறாங்க. குடலெல்லாம் வெட்டிட்டு அப்புறமா அந்த குடலில் இருக்கிற அந்த பாலையை மட்டும்தான் அதோட சேர்த்து வைக்கிறாங்க. பார்த்தீங்களா, குடலில் இருக்கிற அந்த வேஸ்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதில் நல்ல பாகத்தை மட்டும்தான் அதில் வைக்கிறாங்க. இப்போ இந்த தலை அழகாக தெரியுது பார்த்தீங்களா, எவ்வளோ நீண்டு போயிருக்குன்னுட்டு. மற்ற மாதிரி மீனுக்கு இந்த மாதிரி இப்போ நீளமாக இருக்காது, பெரிய மீன் தான். நானும் இப்போ தான் இந்த வெள மீன் இவ்வளோ பெருசாக பார்க்குறேங்க. அடுத்து ஒன்று கட் பண்ண போகிறாங்க பாருங்கள், இதை விட பெருசாக இருக்கும். அடிப்பாகம் வெட்டாமல் அப்படியே வச்சு விற்கிறவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துருவாங்க. நம்மளும் பர்சனலாக அவங்கள்ட்ட கட் பண்ணி கேட்டோன்னா, நம்ம ஒரு மீனை வாங்கி கொண்டு கொடுத்து கட் பண்ணி கேட்டோம் அப்படின்னா சின்ன மீனுனாலும் பெரிய மீன்னாலும் அவங்க வெட்டி தராங்க. நீங்களும் மண்டே மார்க்கெட் போனீங்கன்னா ஒரு தடவை இந்த அண்ணா கடையை விசிட் பண்ணுங்க. வெட்டுறதை பார்க்கலாம். கையில் எடுத்துட்டாங்க. அந்த தோலோடு இருக்க அந்த பெரிய செல்லை ஒரே செதுக்காக செதுக்கிட்டாங்க பார்த்தீங்களா. நடு முள்ளோடு சேர்த்து அவங்க கத்தி அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். நம்மகிட்ட எல்லாம் அப்படி இருக்காது பார்த்தீங்களா. ஒரே இழுப்பாக தான் இழுத்து எடுக்கிறாங்க. பெரிய கத்தி கூட இல்லை, அது ஒரு ரொம்ப பெரிய சைஸுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனாலுமே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கடகட குடுகுடுன்னு வெட்டி எடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் வெட்ட ட்ரை பண்ணால் இந்த மாதிரி வீட்டில் வெட்டிக்கிட முடியாது. சின்ன சின்ன மீனெல்லாம் கழுகலாம், ஆனால் இந்த பெரிய மீனெல்லாம் கழுகுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பார்த்தீங்களா, அதை அப்படியே நட்டு குத்துற வச்சு கீழே வாக்கில் ஒரே இழுப்பு தான் அப்படி போட்டுட்டு உடனே வந்துடுது. முள் தலை தனியாக எடுக்கிறதுக்கு வசதியாக அது மாதிரி கீறி எடுக்கிறாங்க பாருங்கள். கத்தியை நீட்டை வாக்கில் குத்துற விட்டு அழகாக சூப்பராக கட் பண்ணி எடுக்கிறாங்க. ரெண்டு சைடும் அந்த ஃப்ளஷ்ஷை வச்சுட்டு முள்ளும் தலையும் தனியாக்குறதுக்கு வசதியாக அழகாட்டே கட் பண்ணி எடுக்கிறாங்க. நம்ம கட் பண்ணால் இவ்வளவெல்லாம் வராது. அவங்களுக்கு தினமும் கட் பண்ணுறதுனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, ஈஸியாக கட் பண்ணி எடுக்கிறாங்க. தலையுமே நம்ம வெட்டினா சதக்கு சதக்குன்னு போயிடும், ஆனால் அவங்க வெட்டினா உடனே கட்டாகி வந்துடுது. இது இவங்க அங்கே மீன் விற்பாங்கல்ல, வயசான அம்மாமார் அவங்களுக்கு வெட்டி கொடுத்துருவாங்க. அவங்க அந்த பக்கம் வச்சு விற்பாங்க. நம்மளுமே இது மாதிரி வாங்கி கொண்டு கொடுத்தா அவங்க எத்தனை கூறு போடணுமோ அத்தனை கூறு போட்டு தருவாங்க. சின்ன துண்டு, பெரிய துண்டு, வட்ட வட்டமாக அந்த மாதிரி எப்படி நம்ம பொரிக்கிறதுக்கு வசதியாக கேட்டாலும் இல்லை கறி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி கட் பண்ணி தந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.